स्वाहा महालक्ष्मी नमः।
நாராயணா கோபாலா கோவிந்தா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு vlog தாங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு ஹாப்பியான விளாக்னு சொல்லலாம். என்னோடய மூணாவது தம்பி வந்து வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறான். ஃப்ளாட்டில் தான், அதாவது செகண்ட் ஃப்ளோர் தான். Ground floor, first floor, second floor தான். செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவுமே அவனை வந்து வாங்கியிருக்கான். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சென்னைக்கு வந்திருக்கோம். ரெண்டு வீடு, எந்த நான் இப்போ ஃபஸ்ட்டு என்டர் ஆன வீடும் சைடில் ஒரு வீடு இருக்குது. இதில் வந்து ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் இருக்குது. இன்னொரு வீடு வந்து ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் இருக்குது, ரெண்டு ரெஸ்ட் ரூம் இப்படி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கொளத்தூரில் கபோர்டு ஒர்க்லாம் அவங்களே பண்ணியிருக்காங்க எல்லாமே. சரி, வீடை சித்தப்பா வாங்க சுற்றி காட்டுறேன்னு சொல்லி சுற்றி காமிச்சார். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டோம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஊர்லேருந்தே வந்திருக்கோம். இன்னும் யாரும் வரல. அம்மா, சித்தி, சித்தப்பா இருக்காங்க, தம்பி இருக்காங்க. தம்பி ஒய்ஃப்லாம் பக்கத்தில் இருக்காங்க, வந்துட்டுருக்காங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தோம். போகும்போதே பூலாம் எடுத்துகிட்டு போனேன். சரி அங்கே போய் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு டீ கொடுத்தாங்க. வீட்டிலேருந்து போட்டு வந்தேன்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு அம்மா மஞ்சள் குங்குமம் கோலம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவரும் சித்தப்பாவும் சேர்ந்து வாசக்காலுக்கு மாலை கட்டுறது எல்லாம் வேலையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. ஆறு ஏழரை தான். ஏன்னா நாலரை ஆறு வச்சா எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால ஆறு ஏழரை தான் வந்து வச்சுருந்தாங்க முகூர்த்தம், கிரகப்பிரவேசம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த மாலை கட்டுற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. காலைல தான் வந்தாங்க. நாங்கள் தான் மிட் நைட் ஒரு மணிக்கு எழுந்து கிளம்பி ரெண்டே காலுக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். அஞ்சே காலெலாம் இங்கே வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். இவங்க தான் சின்ன தம்பியோட ஒய்ஃபு, குழந்த, அவங்க மாமியார்.
எது வராங்க?
அண்ணா கதை கட்சிக்கு வாங்க.
எத்தனை எத்தனை தோசை வச்சிருக்க?
இல்லை தட்டில் தான்.
மூணு வச்சுக்கா ஆறு இருக்கு, மூணா ரெண்டா?
நடு தம்பி, அவனுடைய பசங்க, அவங்க ஒய்ஃபு. ஸோ அவங்களையும் அப்படியே கவர் பண்ணேன். அப்புறம் வந்து கிரகப்பிரவேசத்துக்கு வரவங்களுக்கு லேடிஸ்க்கெலாம் வந்து தாம்பூலம் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்காக ஸ்டீல் பிளேட்டு, சாக்லேட்டு, வெத்தலைப்பாக்கு, பூ எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அக்கா தங்கச்சி எல்லாம் வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்த வரிசையெல்லாம் எடுத்து வைக்கலாம்னு சொல்லி தம்பியோட மாமியார் வீட்லேயும் வரிசைலாம் வைப்பாங்க எப்போவுமே. ஸோ வந்து நாங்கள் அக்கான்ற மாதிரிக்கு நாங்கள் மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே எல்லா ஃபங்க்ஷனுக்குமே தம்பிங்க மூணு பேருக்குமே அப்படி தான் நாங்கள் தனியாக வச்சுருவோம் எல்லாமே. ஸோ எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். நானும் அக்காவும் தங்கச்சி மூணு பேரும் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். தம்பி ஒய்ஃப் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் எடுங்கன்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றிட்டே கிண்டல் பண்ணிக்கிட்டே எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு அவங்களுடைய வரிசை சாமான் வந்து வச்சதுக்கப்புறமா அடுத்ததாக எங்களுடைய வரிசையெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சோம். ஐயரும் வந்துட்டாங்க. ஐயர் வந்துட்டு அவங்க எல்லா வேலையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் அக்கா தங்கச்சி மூணு பேரும் போய் வரிசையெல்லாம் வச்சுட்டோம். கரெக்டாக ஆறு ஏழரைக்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு ஃபங்க்ஷன்.
எடுத்துட்டேன். நீ உள்ள வரும்போதே எடுத்தேன். ஐயரை தள்ளுங்க. அண்ணா யோசிக்கிறார் வலது காலத்து.
காடி அந்த பக்கமா இந்த பக்கமா?
ஐயரை கேள்வி என்ன கேட்குற?
ரமேஷ் ரமேஷ் வா.
நான்
இங்கே வை. ஆ, இப்படி இப்படி. ஆ, அப்படியே அப்படியே அப்படியே.
கொஞ்சம் கீழே. ஆ
ஆ சரி.
ஆமாம்மா எல்லாம் மகாலட்ஷ்மீனாம் நட்சத்திரே குணம் நட்சத்திரே மகாலட்ஷ்மீனாம் தியான நான் பானுப்பிரியா நினைச்சிட்டேன்.
பானுப்பிரியா தான்.
பிள்ளையார் பட்டு கற்பகநாயக சுவாமியே நமோ நமஹ. பிள்ளையார் போடுங்க. கற்பூரத்தை கண்ணில் வச்சுக்கோங்க. வருணதேவதாபியோ நமஹ. கலசஸ்யோகே விஷ்ணு கர்த்தேभ्यो நிவேதயாமி. ஓம் தத் நமோ நமஹ. முனீஸ்வராய நமோ நமஹ. குலதெய்வத்தை நினைச்சிட்டு நெஞ்சத்தை ஒரு மூணு சுத்துங்க இப்படி.
எல்லாருமே
ஆ, நீங்க வைக்கும். ஓம் யானி கானி ஜபாபானி ஜன்மாந்தரா கிருதம். நீங்க போடுமா. குலதெய்வ நினைச்சு கீழே பூமாதேவி.
स्वाहा।
தேவி.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே வாங்கம்மா. அடுப்புல போட்டுருங்க.
நாடி போறேன்.
போட்டுருங்க. இந்த மகாலட்சுமி அங்கேயே இருங்கோ. அதை போடுங்க. பால் பாத்திரம்.
தேடி போங்க.
ஆமா,
அப்படியே எடுப்பா. நான் உட்காந்து நிற்கிறேன்.
காஃபியா?
அதான் உங்க காஃபி அம்மா. இப்படி எடுக்கணும். வீடியோ எடுக்கிற வீடா காமெடி பண்ணு.
நான் இதோட பெரிய பாத்திரம் பார்த்தேன்.
நான் இந்த பக்கம் தான். ஆ நர
சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நம.
நீங்க போங்க. இது வந்து சதமானம்.
எடுப்போம்.
ஆதித்யாய சோமாய ஒரு ரூபாய் ரெண்டு லட்சம் காயின்
பக்கம் போயிடா தேவி, அந்த பக்கம் போ, அப்படி போய். நல்லபடியாக பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது நிலைவாசல் பூஜை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க நாலு பேரும். அவங்க சித்தப்பா, சித்தி, தம்பி, தம்பி ஒய்ஃபு ரெண்டு ரூமுக்குமே ஒவ்வொரு வாசல்லையும், அதாவது வீட்டுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு ரூமோட வாசலுக்கும் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணாங்க. இந்த ஐயர் நல்லா பண்ணுவார், ராசியும் கூட. இவர் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணால் அடுத்தடுத்து வீடு வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட. எங்கள் ஃபேமிலியில் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இவர் தான் எப்பவுமே ஃபேமிலி ஐயர். அக்கா பையன் கல்யாணத்துக்கு எங்கள் சென்னையில் நாங்கள்லாம் மூணு பேர் ஷேர் பண்ணி வீடு கட்டும் போது அங்கே இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து செய்வார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கோடம்பாக்கத்தில் தான் இருக்கார் இந்த ஐயரும். ஸோ ஃபேமிலி ஐயர்னு சொல்லலாம். எல்லா ஃபங்க்ஷனும் எங்கள் தங்கச்சி ஏஜ் அட்டன் பண்ணது கூட அந்த புண்ணியாதானமும் இவர் தான் வந்து பண்ணார். ஸோ அப்போ எத்தனை வருஷம் இது பழக்கம் பார்த்துக்கங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு இது செய்வார். ஜாதகமும் பார்ப்பார். ரொம்ப கரெக்டாக அவர் சொல்கிறதெல்லாம் நடக்கும். நிறைய விஷயங்கள் நானே பார்த்துருக்கேன். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டெல்லாம் ஆனால் வந்து பே பண்ணதுக்கப்புறம் எல்லாமே செட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நமக்கு வேணும்னா கலசம்லாம் கொடுப்பாங்க, இல்லை ஒரு கலசம் கொடுத்துட்டு மீதி கலசம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் அவர் பண்ணுவார். எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணாங்க. இவங்க புதுசாக கல்யாணம் ஆனவங்க. நான் இவங்க வீடியோ கூட போட்டிருந்தேன் பாருங்கள். சூர்யா, நாங்கள் சூர்யான்னு கூடுவோம், ராஜ்குமார், லாவண்யா. ஸோ வந்து அவங்களும் வந்திருந்தாங்க. ஐயர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஆலங்கரைச்சிட்டு ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கு அடுத்ததாக அடுத்தடுத்தாக எல்லாரும் போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்த சீரெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினோம்.
குடிச்சுவான்னு சொன்னாங்க. இங்கிருந்து அப்படி என் தலையில குடிக்காத, கீழே இறங்கணும்.
தங்கச்சி தங்கச்சியை வந்து வெறுப்பேற்றிருந்தார், கீழே போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பூஜை ரூமுக்கு பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. ஒவ்வொருத்தராக வந்து பூஜைலாம் பண்ணாங்க. அம்மா எல்லாருக்கும் பாலும் பழமும் கொடுத்தாங்க. சித்தப்பா, சித்தி, தம்பிங்க ரெண்டு பேருக்கு, தம்பி ஒய்ஃபுங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா பால் பழம் கொடுத்தாங்க. எங்கள் தங்கச்சி ஐயர்கிட்ட பேசிட்டு அவரை வெறுப்பேற்றிட்டு இருந்தா, கிண்டல் பண்ணிவிட்டு அவரு கூட கூட ஏதோ சொல்லிட்டு இருந்தார். நல்லா ஜாலியாக இருந்தது, செம்ம ஜாலியாக இருந்தது. நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். அதனால் இன்னும் நிறைய பேர் வந்து வீடியோவில் கவர் பண்ணவும் முடியல. நிறைய பேர் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்தடுத்து வந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பிட்டேன். கடைசியாக எல்லோரையும் நிற்க வச்சு ஆசீர்வாதம் பண்ணார் ஐயர். ஸோ நாங்கள் எல்லோரும் கும்பலாக நின்னோம்.
ஓம் ஓர்தவஸ்வரோ கை பிடிங்கோ, கை பிடிங்கோ. அகாலமுற்றம் குடிங்கப்பா. அகாலமுற்றம் வந்து சர்வம் வியாதி. இங்க மாமா, இங்க வாங்கிக்கமா, வாங்கிக்கமா. அகாலமுற்றம் ஸ்ரீராம பிரசாதம்
அடுத்தது யார்? பிரியா, அதை எடுக்கிறியா? நான் கொடுத்தேன். இதே போர்ட்ஸ்லேயே
நூதன கிரகப்பிரவேசம் அண்ணாவுடைய ஆசீர்வாதம்.
போட்டோ தான் காலில் விழும்போது கீழே வைப்பாங்க.
நூதன கிரகப்பிரவேசம் நூதன கிரகப்பிரவேசம்.
போட்டோ தான்.
ஐயா, உங்க குட் நேம் சொல்லுங்க. வசந்தி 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 ராம்பியசன புரியுங்க. குமாரா குமாரஸ்ய உத்யோக பிராப்திரஸ்து. மகாதேவதாभ्यो நமः. தீர்காயுஷ்மான் மகாதேவதாभ्यो நமः. தொழில் வியாபாரம் அனந்த கோடி வியாபார சித்திரஸ்து.
எல்லாரும் அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு, ட்ரெஸ்ஸு எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. தங்கச்சி, அக்கா
நீ மட்டும் கொஞ்சம் தனம் வசம் பகவதராம் தீர்க்கமாயு.
தலை உயரமாகறாங்கல்ல.
நூதன கிரகப்பிரவேசம் பையன் பொண்ணு.
சூர்யா.
ஆ சரி, ஓகே சார். சீக்கிரமே சந்தான கோபால பிராப்தி.
எல்லாரையும் ஐயரும் வாழ்த்தினார். அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொ அது வாழ்த்தி அது நடக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தட்சணை வச்சு கொடுத்தாங்க. ஃபைனலாக எல்லோரும் சாப்பிட வந்தாச்சுங்க. மார்னிங் பொங்கல், இட்லி, பூரி, கேசரி, வடை, சட்னி, சாம்பார் எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டோம். சில பேர் சீக்கிரம் கிளம்புன்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே உட்கார வச்சு போட்டாங்க, கிளம்பிட்டாங்க எல்லாருமே சாப்பிட்டு. இவரும் மாமா முறை தான். நான் வீடியோ எடுக்கும்போது இந்தாவா சாப்பிடுன்னு சொல்லி சொன்னார். அவங்க ஒய்ஃப் வெளியே உட்காந்துட்டாங்க. நான் வெறுப்பேற்றிட்டு இருந்தேன், பாருங்கள் உங்கள் வீட்டுக்காரர் எனக்கு வந்து கூப்பிட்றாரு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு ஜாலியாக அப்படியே அரட்டை அடிச்சுட்டு பேசி இருந்துட்டு வந்தோம். ஒருத்தவங்க வந்து கிஃப்ட் வந்து கண்ணன் படம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தார் கண்ணன். அப்புறம் எல்லாம் என்னோடய அத்தை அவர் எல்லாம் சாப்பிட்டாங்க. நாங்களும் மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு நைன் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பிட்டோங்க. அதுக்கப்புறம் சம்பந்திங்களுக்கெலாம் ட்ரெஸ் வச்சு எங்களுக்கெலாம் வீட்டிலே கொடுத்துட்டாங்க. சம்பந்திக்கெலாம் அங்கே தான் வச்சு கொடுத்தாங்க. இவங்க தான் சின்ன தம்பியோட மாமனார், மாமியார், கூட பிறந்த அவங்களுக்கு வந்து ஒரே அக்கா தான். ஸோ அக்கா அக்கா பசங்க எல்லாம் ஒன்றா நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. ஃபைனலாக தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை பொண்ணு இவங்க வந்திருந்தாங்க, நாத்தனார், எங்கள் பெரிய அத்தை பொண்ணு. ஸோ அவங்க பசங்க ரெண்டு பொண்ணுங்க, அவங்க எல்லாம் கும்பலாக அப்போ தான் வந்திருந்தாங்க. இவங்க மடலூரில் இருக்காங்க. இவங்களுடைய ஃபங்க்ஷன்லாம் நிறைய நான் போட்டிருக்கேன். அவங்களும் ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு வாழ்த்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் யார் யார் வந்தாங்கன்னு தெரியல. அவங்க மருமக பிள்ளை, பெரிய மருமக பிள்ளை இவர். நாங்கள் விஜிபி கூட ஒன்றா போயிருந்தோம் எல்லோரும்.
நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்தாங்க, சின்ன அத்தாலாம் வந்தாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இன்னொரு ஃபங்க்ஷன் கூடுவாஞ்சேரியில் வந்து இன்னொரு வீடு கிரகப்பிரவேசம், என்னோடய ஃப்ரெண்ட், எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு. அப்புறம் எங்கள் சித்தி வந்து இந்த சாரீ தான் ஆக்சுவலாக வந்து கட்டிட்டு மனையில் உட்காரணும் இருந்தாங்க. அவங்க காசிக்கு போகும்போது வேண்டிட்டு வந்தாங்களாம், அந்த புடவை கட்டி தான் அங்கேருந்து புடவை வாங்கிட்டு அந்த புடவை கட்டி உட்காருவேன்னு சொல்லிட்டு அதேமாரி அந்த புடவை கட்டிட்டு உட்காந்தாங்க. பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டாங்க பட்டு புடவை. எங்கள் எல்லாருக்கும் கிளம்புறோம் இல்லையா, ஸோ பழம்லாம் வச்சு தாம்பழம்லாம் வச்சு கொடுத்தாங்க. வாங்கிட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக என்னோடய தம்பியும் தம்பி ஒய்ஃபையும் வாழ்த்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.